இந்த மாதிரி நல்லா உதிரியாக தக்காளி சோறு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி எடுத்துக்கோங்க. நான் நார்மலான சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த கிளாஸ் அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு அரிசி. இதை ஒரு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கிடலாம் கழுவி. இப்போ காய்கறி என்னென்னு பார்த்துக்கலாம். மூணு சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகா, ஒரு மூணு தக்காளி எடுத்துக்கோங்க. மல்லி இலை கொஞ்சமாக, புதினா இலை கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ தாளிப்புக்கு பிரிஞ்சி இலை போட்டுக்கிடலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிடலாம். இப்போ வெட்டி வச்ச வெங்காயமும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிடலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் ப்ரௌன் கலரில் மாறணும்னு இல்லை, லைட்டாக கலர் மாதிரி வந்தால் போதும். இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறின உடனே நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கிடலாம். தக்காளி எல்லாம் சேர்த்துட்டு தக்காளி வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலக்கி விட்டு வதக்கி வச்சுக்கலாம். தக்காளி ரொம்ப மசியணும்னு இல்லை, கொஞ்சம் மசிஞ்சால் போதும். இப்போ அந்த அளவுக்கு மசிஞ்ச பிறகு இதில் புதினா இலை, மல்லி இலையை சேர்த்துக்கிடலாம். இது கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இதில் மசாலா தூள்லாம் சேர்த்துக்கிடலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி போட்டிருக்கேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதிலே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட்டிருக்கேன். அரை ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா பொடி போட்டுக்கோங்க. மூணு ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த அளவுக்கு கலந்து விட்டுக்கிட்டால் போதும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அரிசியை அதில் போட்டுக்கிடலாம். அரிசியை போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிக்கோங்க. அப்போ தான் அரிசி உதிரி உதிரியாக கிடைக்கும். அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிக்கிடலாம். முதலே தண்ணி ஊற்றினோம்னா அரிசி ஒரு மாதிரி கொல கொலன்னு இருந்துடும். அதனால் முன்னாடியே அரிசியை போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி. இது சாப்பாடு அரிசினால ஒரு கிளாஸ்க்கு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி போட்டுக்கலாம். அப்போ நான் ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு எடுத்திருக்கேன். மூணு கிளாஸ் அளவு தண்ணி, கூட ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி விட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ பார்க்கும்போது அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி இருக்கும். நல்லா கொதித்து வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கோங்க. இதில் உப்பு காரம் எல்லாம் பார்த்து தேவைப்பட்ட உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லா கொதி வரட்டும். இது நல்லா தள தளன்னு கொதிக்கும்போது நம்ம குக்கரை போட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் போட்டு மூடி வச்சுக்கிடலாம். அஞ்சு விசில் வர அளவுக்கு வெயிட் பண்ணிக்கலாம். இப்போ வெந்திருக்கும். விசில் எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டி போட்டு மெதுவாக கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா சூப்பராக இருக்கும் தக்காளி சாதம். ஏதோ ஒரு பிளேட்டில் அப்படி வச்சு கூட ரைத்தா வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். தக்காளி சோறு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த மாதிரி வீடியோஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.